இல்லைன்னு ஒரு அன்பர் ராஜபாளையத்துக்காரர் போய் கேட்ட உடனே பொன்காமராஜை கூப்பிட்டு பஜனை பண்ண சொல்லணுமோ, மழை வரும். அதுபோல் வந்து கொட்டி தீர்த்தது. ராஜபாளையத்தில் தண்ணீர் பஞ்சம் தீர்ந்தது. அடுத்தாப்புல ஒவ்வொரு இடமா கேட்க சாமி மக்கள்கிட்ட கேட்ட உடனே போய் கூப்பிட்டு வந்தோம். அப்புறம் சந்திரசேகர் அண்ணாச்சி வந்து அவங்க செட்டு இதை வச்சு பண்ணுவாங்க. மாதர் முன்னேற்ற சங்கத்தில் வச்சு பஜனை பண்ணியிருக்கோம். கூட்டம் நிரம்பி வழியும். அருப்புக்கோட்டை மட்டுமல்ல, பக்க சுற்றுப்பட்டி உள்ள கிராமங்கள்ல இருந்து வருவாங்க. வந்து ஆனந்தமாக ஆடி பாடி பஜனை இருக்கும். அதே போல் அன்பான ஒரு நல்ல செய்தி, நாள் என்று குறிப்பிடப்படவில்லை. நம்ம பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய அருள் குழந்தை காணிமடத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ணி தருவதற்கு அவரை பகவான் நியமித்தார். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியாத்மா திரு சந்திரசேகர், திருமதி சந்திரசேகர், சரவணன், பார்த்திபன் திருக்குடும்பங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பஜனை சந்திராண்ணாச்சியுடைய செட்டில் வைக்க போகிறாங்க. அது நேற்று வந்த உடனே நாங்கள் அறிவிச்சுக்கிறோம். நீங்கள் எல்லாரும் வாங்க, தமிழ்நாட்டில் எல்லாரும் வாங்க, வந்து நம்ம பகவானுடைய நாம சங்கீர்த்தனத்தை ஒரு நாள் முழுக்க காலையிலேருந்து அகண்டநாமம் 4 மணிக்கு மேலே பஜனை. அந்த இடங்கள்லாம் செட்டுகள்லாம் பல வகையாட்டு அந்த தொழில் வளர்ச்சியை உருவாக்குனாங்க. அது மாதிரி இப்போ உள்ள சூழ்நிலையிலே கொஞ்சம் மந்தமாக இருக்குது. அதெல்லாம் மாற்றி அமைச்சு பேரானந்தம், அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்க பகவான் அருள் புரிவார். அதனால் அந்த டேட்டு நாங்கள் டிக்ளேர் பண்ணணும். அது பண்ண பிறகு எலெக்ஷனுக்கு பிறகு இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு நீங்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்,
ஜெய் ஹோ. ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.